இந்த குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆம் சாமி.
பாலன் பிறந்தான் இதோ பாரி, பாலன் பிறந்தான் இதோ பாரி, இந்த பாரி நவமணி திங்கள் போலவே இளம் பிறந்தான் இதோ பாரி. கைகளுக்கு காலணிந்து கண் சிமிட்டி வாயசைத்து, கண் சிமிட்டி வாயசைத்து கைகளுக்கு காலணிந்து பாலன் பிறந்தான் இதோ பாரி. இந்த பாரி நவமணி திங்கள் போலவே இவன் பிறந்தான் இதோ பாரி. அப்படி இந்த குழந்தையை பார்ப்பதற்கு ஆண் குழந்தையாக பிறந்திருக்கிறது.
ஆம் சாமி.
இருந்தாலும் இந்த குழந்தை அகோர ரூபமாக பிறந்திருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
நான் விருப்பில் இருக்கின்றேன், நீ விருப்போடு இருக்கின்றாய். இந்த விருப்புக்கும் வெறுப்புக்கும் பிறந்தமையினால், அது மட்டுமல்ல, நான் உதிரத்தோடு இருக்கின்ற போது அந்த அசுரனை கொன்றுவிட்டு இந்த உன்னை சேர்ந்த உடனே இந்த குழந்தையும் அசுரத்தனமாக பிறந்திருக்கிறது. ஆகையினால் இந்த புஷ்பமாலையை சாத்தி அந்த குழந்தைக்கு நான் சாந்தத்தை ஏற்படுத்துகிறேன். என்ன ஆச்சரியம்! இந்த குழந்தை உன்னை பார்த்த உடனே அழுகிறது, என்னை பார்த்த உடனே சிரிக்கிறது.
ஆம் சாமி.
இதை மர்மம் என்ன தெரியுமா?
என்னது?
நான் சொன்னால் நீ வருத்தப்படக்கூடாது.
வருத்தப்பட்டது சொல்லுங்கள்.
அதாவது இந்த குழந்தை பெரியவன் ஆகி அவன் ஒரு மகாவீராக வருகின்ற பொழுது அவனுடைய இறுதி காலம், அவனுடைய முடிவு உன் கையில் தான் இருக்கிறது. உன் கையால் தான் அவன் மாறப்போகிறான். ஆகையினால் தான் உன்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் யமனை பார்ப்பது போல இருக்கிறது. உன்னை பார்த்து அழுகின்றான், என்னை பார்க்கின்றவன் என்னை பார்த்து சிரிக்கின்றான்.
சுவாமி
என்ன செய்ய போகிறாய்?
சுவாமி
நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, வேண்டாம் பூமா, நான் வெறுப்பில் இருக்கிறேன், உதரத்தோடு இருக்கிறேன், இந்த உதரத்தோடு அரக்க உதரத்தோடு சேரக்கூடாது என்று சொன்னேன். நீ கேட்டாயா? என்ன நடந்திருக்கிறது
சுவாமி.
சொல்லு. அது மட்டுமல்ல, அந்த குழந்தையை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் உன் மனதுக்குள்ளே ஏதாவது தோன்றுகிறதா?
ஆம் சாமி.
என் சார்பாக புஷ்பமாலை போட்டேன், உன் சார்பாக என்ன போடுகிறாய்?
சுவாமி
உன் ஆரத்தை கழிட்டு போடுகிறாயா?
இதை கைட்டு போடுகிறேன் சாமி.
போடு. என்னத்தை போட்டாலும் என்ன? வந்த வெள்ளம் எப்படி போய் அணைய உடச்சுதான் போட்டு விட்டாயா?
போட்டு விட்டேன் சாமி.
அதாவது ஒரு குழந்தை பிறந்தால் தாய் தகப்பன் இருவரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு நாமகரணம் செய்து வைப்பது வழக்கம் அல்லவா? அப்படி இருக்கிற பொழுது இந்த ஆண் குழந்தைக்கு ஒரு அழகிய பேர் சூட்ட வேண்டும். சூட்டலாமா?
சுட்டாலாம். என்ன பேர் சாமி?
என்ன பேர் சூட்டலாம்? நரகத்திலே நரக கோட்டை கட்டி இருக்கும்படியான அந்த அசுரனை கொன்று அந்த உதிரத்தோடு வந்து சேர்ந்து பிறந்த இந்த குழந்தைக்கு நரகாசுரன், நரகாசுரன் என்று பெயர் போட்டார்.
நரகாசுரன்,
நரகாசுரன், நரகாசுரன், நரகாசுரன்.
நரகாசுரன், நரகாசுரன், நரகாசுரன்.
வாழ்க வாழ்க.
வாயில வரதா பாரு. நான் நரகாசுரன்னு சொல்றேனே, ஒரு பெத்தவ தானே, வாழ்கன்னு வாயில வரதா பாரு. அப்புறம் அவன் எப்படி வாழ்வாங்க? முடிவு இப்பவே தெரிஞ்சு போச்சு. எதுங்க
சுவாமி வாழ்க என்றுதான் சொன்னேன்.
எங்க சொல்ற நீ? வாயில வரலையே. சரி, உன் விதி அவனுடைய விதி எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறது. ஆக அந்த விதியின் பயனாகத்தான் மதி செல்லும் என்று சொல்வார்கள். இருந்தாலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நீ வளர்த்து வா. முடிவை பிறகு பார்க்கலாம். புறப்படு.